Hello friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம மேச ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, சவால்கள் என்ன, அவங்களுக்கான Guidance, Blessings என்னென்னு பார்க்க போகிறோம். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன Blessings, Guidance கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். அவங்களோட எதிர்பார்ப்புகள் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நான் சொல்கிற விஷயந்தான், நீங்கள் வந்து நம்மளோட சேனலுக்கு ரொம்ப தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட உங்களுக்கு இந்த ரீடிங் எப்படி ரெசனேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கொடுங்க. யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள் கமெண்ட்டில். Thank you. நம்ம இப்போ வந்து ரீடிங்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக இருக்க போகுது. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்கள் உங்களோட லைஃப்பில் வரப்போகிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு நியூ பிகினிங்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஒரு சிலர் ப்ரெக்னன்சிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் உங்களுக்கு உங்களுக்கு அந்த அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த சக்ஸஸ் வந்து உறவுகளுக்கு மட்டும்தான் கிடையாது, இது வந்து மணி ரிலேட்டடுக்காகவும் காமிக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு மணி, அதாவது உங்களோட பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருந்தால் அது உங்களுக்கு வந்து பலனளிக்கும். அதாவது அந்த பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அமையும். அது மட்டும் இல்லை, நீங்கள் இவ்வளோ நாளாக போட்ட அந்த ஹார்ட் ஒர்க்குக்கான ஒரு ஃபுல் ரிசல்ட், அதாவது உங்களுக்கான அந்த இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயங்கள் உறவுகளுக்காக இருக்கலாம், இல்லைனா ஃபைனான்ஸ் ரீதியாக இருக்கலாம். நீங்கள் வந்து ஜாப்க்காக, உங்களோட பிஸ்னஸ்க்காக நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க. நீங்கள் இவ்வளோ நாளாக ரொம்ப அதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் இருக்குது. ஆனால் தொடர்ந்து செய்யணும். நான் இவ்வளோ நாள் பண்ணிட்டேன், என்னால் இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணக்கூடாது. அது ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அப்புறம் ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ்ஃபுல் மாதமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நியூ ஜாப்க்கு ட்ரை பண்ணுறதோ, நியூ பிஸ்னஸ்க்கு ட்ரை பண்ணுறதோ உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல ஒரு இன்கம்மை கொடுக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் வராங்க, ஓகே. ஒரு சிலருக்கு வந்து திருமணம் அந்த சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நிச்சயதார்த்தம் இல்லைன்னா மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆகலாம், ஓகேங்களா?
இந்த மாதிரி அதுக்காக நீங்கள் ப்ரப்போசல் போய் பார்க்கலாம். அது தொ அது சம்மந்தமான எல்லா விஷயங்களும் இந்த ஆகஸ்ட்டில் உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப ஒரு சிலர் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக ஆகிட்ருக்கீங்க. இன்னும் கூட நீங்கள் வந்து இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு சிலர் வந்து முயற்சி தொடர்ந்து முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கீங்க. முயற்சி பண்ணுறது நான் நிறைய பண்ணிட்டேன், இதுக்கு மேலே என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரொம்ப அந்த பழைய விஷயங்கள் ஃபெயிலியர்ஸ்லேயே நீங்கள் வந்து ஃபோக்கஸிங்காக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு சிலர் வந்து அந்த ஃபெயிலியர்ஸ்லேயே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு உங்கள் கண் முன்னாடி நிக் வர ஆப்பர்ச்சுனிட்டியும் நீங்கள் விட்டுருவீங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான new relationship, new business, new K job career எல்லாமே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் ப்ரப்போசல்லாம் ப்ரப்போசலுக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு, அப்புறம் லவர்ஸ் வந்து நீங்கள் வந்து உங்களோட பர்சன் உங்ககிட்ட வந்து உங்களுக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணுவாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கம்யூனிகேஷன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இவ்வளோ நாள் கொடுத்த அந்த ஹார்ட் ஒர்க் டைம் எல்லாமே உங்களுக்கு வந்து கைக்கூடி வருது. நீங்கள் இதுக்காக எவ்வளோ டைம் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, உங்களோட எனர்ஜி எல்லாமே வந்து கண்டிப்பாக அது வீணாகாது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சக்ஸஸ்க்கு கொண்டு வந்து தரும். ஓகேங்களா? உங்களோட இந்த இது வந்து முயற்சிகளை எல்லாமே வந்து ஒரு செலிப்ரேஷனில் தான் முடியும். ஸோ ஆனால் ஒரு சிலர் வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் கேட்கணும். நீங்களே வந்து நிறைய இதுக்காக வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக இருந்தாலும் சரி, இல்லை இந்த உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட், அந்த பூர்வீக சொத்துக்கள் அந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஹெல்ப் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஏன்னா தொடர்ந்து நீங்களே எல்லா முயற்சியும் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, அது வேண்டாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய பர்சன், உங்கள் லைஃப் பார்ட்னர் வந்து உங்களுக்கு ரொம்ப மாடல் சப்போர்ட் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. நீங்கள் வந்து துணி அதாவது அவங்க வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான லைஃப் ஸ்டைல், ஸ்டேபிளான ஒரு ஒரு பெர்மனண்ட் ஒரு நிலையான தன்மையே வந்து அவங்க வந்து உங்களுக்கு அந்த உறவு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? எல்லா விஷயத்திலும் ஃபைனான்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு மாடல் சப்போர்ட் கொடுக்கணும் ஃபேமிலியில் அப்படின்னாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு வந்து பண்ணக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி நான் இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் கொடுங்க. அடுத்தது என்ன ஏஞ்சல்ஸ் என்ன பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து என்ன காமிக்குதுன்னா, கொஞ்சம் அதான் ஜா ஜாப் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு நாலஞ்சு ஒர்க் இருக்கும் போது கொஞ்சம் வேலை இருக்கும் பொழுது என்ன பண்ணிடுறீங்கன்னா, ஏதாவது ஒரு வேலை செய்கிறீங்க, அப்புறம் போயிட்டு கொஞ்சம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறீங்க. ஒர்க்கை வந்து அப்புறம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த முயற்சிகள் பண்ணும் போது நீங்கள் வந்து இவ்வளோ இவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், இதுக்கு மேலே என்ன பண்ணுறது, அவ்வளோதான் அப்படி சொல்லி அப்படியும் நிற்காதீங்க. ஓகேங்களா? நீங்கள் தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணுங்கள். ஸோ ஒரு சிலருக்கு ஹெல்த் ரிலேட்டடாக இருந்ததுன்னா, பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணிக்கணும்னு காமிக்குது. ஓகேங்களா? ஒரு சிலர் தேர்ட் அதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, ஆனால் நீங்கள் கவனிக்க மாட்டேன்றீங்க. இதுக்கு வந்து என்ன காரணம்னா, உங்களுக்கு வந்து சில பேர் இந்த ஹார்ட் பிரேக் இருக்குது, அவங்களுக்கு வந்து தேர்ட் பர்சன் இன்வால்மெண்ட் காமிக்குது. அவங்க ஒரு சிலர் வந்து உங்களோட நியூ பர்சனுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது உங்களோட எக்ஸ் எக்ஸ் பர்சன் கிட்டேருந்து நீங்கள் வந்து விலகி வந்துட்டீங்க. அவங்களோட அந்த ஹார்ட் பிரேக் என்ன ஆச்சுன்னா, நீங்கள் வந்து ரொம்ப லோன்லியாக நீங்களே உங்களை வந்து தாழ்த்திக்கிறீங்க. நமக்கு யாரும் இல்லை, இனிமேல் நம்ம லைஃப் வந்து இப்படித்தான் போல் அப்படிலாம் அப்படிலாம் ஒரு விரக்தி மனசில் வந்து ஒரு பாசிட்டிவான அந்த இதுவே எண்ணமே இல்லை. இது நம்ம வந்து நம்மளோட பேட் கர்மாவாக இருக்குமோ, நம்மளோட தலைவிதி இதுதானோ அப்படின்லாம் ஒரு எண்ணம் இருக்குது ஒரு சிலருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து தேவையில்லாதது, அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லைன்னா உங்களுக்கு உங்களை நல்லா புரிஞ்சிக்கிற பர்சனாக பார்த்து நீங்கள் ஹெல்ப் கேளுங்க. ஓகேங்களா? அது ஃப்ரம் ஃபேமிலியில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி. ஓகேங்களா? யாருக்காவது ஒருத்தருக்கு நான் சொன்னேன்ல ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்காவது கால் பாதத்தில் கால் சம்மந்தமான அந்த மாதிரி பிரச்சனைகள், கண்கள் சம்மந்தமான பிரச்சனைகள் அதெல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து கூடிய விரைவில் சரியாகும். ஓகேங்களா? கூடிய விரைவில் சரியாக போகுது. ஒரு சிலர் வந்து உங்களுக்கான அந்த இந்த ப்ரப்போசல் பார்க்குறது, அப்புறம் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கிறது, இதுக்கு வந்து நீங்கள் என்ன ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் அதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த இது இருக்குது. ஓகேங்களா? அந்த நியூ ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இது வந்து கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ், ஜட்ஜ்மெண்ட். நீங்கள் பண்ண, அதாவது இப்போ நான் சொ கொடுக்குற இந்த ரீடிங் வந்து யாரெல்லாம் பிளஸ்டு குட் கர்மா ப குட் கர்மாக்கான சைக்கிள் ஸ்டார்ட் ஆகிருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த பிளெஸ்ஸிங் போய் சேர்ந்துடும். ஏன்னா அதுக்கான கார்டு தான் வந்திருக்கார், ஜஸ்டிஸ். இவர் வந்து நம்ம என்ன இன்புட்டு கொடுத்தோமோ அதுக்கான அவுட்புட் தருவார். நம்ம என்ன அந்தளவுக்கு ப்ளஸ் எல்லாம் சேர்த்து வச்சுருக்கோமோ அதுக்கான ப்ளஸ் கிடைக்கும், மைனஸ் இருந்தாலும் மைனஸ் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நான் கொடுக்குற இந்த விஷயங்கள் எல்லாமே ப்ளஸில் இருக்குது உங்களுக்கு அப்படி அப்படின்னு தான் வந்து இவர் இதுக்கு மேலே எதுவும் இல்லை, இதுதான் அவரோட ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துட்டாங்க. ஓகேங்களா? இது நீங்கள் வழிபடுற யூனிவர்ஸாக இருந்தாலும் சரி, ஏஞ்சல்ஸ், நீங்கள் எந்த ஏஞ்சல்ஸ் நீங்கள் வேண்டிட்டு பார்க்குறீங்களோ, இல்லைன்னா நீங்கள் வந்து கர்த்தரை வேண்டிட்டு பார்த்தாலும் சரி, எந்த கடவுள் முருகர் வேண்டிட்டாலும் சரி, யாரை நீங்கள் ப்ரே பண்ணிவிட்டு சாய் வேண்டிட்டு உங்களோட குருமார்களை வேண்டிட்டு பார்த்தாலும் சரி, அவங்க அவங்களே வந்து உங்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நியூ பிகினிங்ஸ் இருக்குது. நியூ பிகினிங் இப்போ நான் சொன்னேன்ல ஹார்ட் பிரேக் சில பேருக்கு காமிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான நியூ பிகினிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது, நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த மென்டல் டிப்ரெஷன்ஸ்லாம் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி இஷ்யூனால தான் உங்களுக்கு. ஓகேங்களா?
ஓகே கைஸ், தேர்ட் பார்ட்டி இஷ்யூனால evil evil eye and devil எனர்ஜியும் இருக்குது. ஒரு சிலருக்கு நான் சொல்கிறது டெவில் எனர்ஜியும் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இதிலேருந்து உங்களுக்கு நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருது. ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் யாருக்காச்சும் இந்த மென்டல் டிப்ரெஷன் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு அடுத்த மூவ் எதுவுமே தெரியல, நான் எனக்கு வந்து எங்கள் ப்ராப்பரான ஒரு இது வேணும், இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங் எடுத்துக்கலாம். ஹீலிங் யாருக்காவது தேவைப்படுதுனாலும் நீங்கள் வந்து ஹீலிங் எடுத்துக்கலாம். ஏன்னா flower therapy and reiki healing கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கான அந்த பேலன்சிங் வந்துடும். உங்களோட சக்ராஸ் ஆரா வந்து பேலன்ஸ் ஆகும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து முழுமையாக உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், வழி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நிறைய நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. நான் கொடுத்த இந்த ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் ஒரு சிலருக்கு எல்லாமே வந்துடும். ப்ரெக்னன்சிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த அதுக்கான இது கிடைக்கும். நியூ கப்புள்ஸ் இப்போ வந்து புதுசாக திருமணம் பார்த்துட்ருக்காங்க, வரன் பார்த்துட்ருக்காங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் வருவாங்க. ஒரு சிலர் வந்து ரீஜாயின் பண்ணுறதுக்கு விரும்புகிறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரப்போசல் அதுக்காக கூட வரலாம். ஏன்னா கம்யூனிகேஷன்ஸ்க்காக எதிர்பார்க்குறவங்களுக்கு அதுக்கான கம்யூனிகேஷன்ஸ் இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு தேர்ட் பார்ட்டி இஷ்யூ இருக்குது, டெவில் எனர்ஜி காமிக்குது, அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சரியா? ஒரு சிலர் சிக்காக இருக்கீங்க, கொஞ்சம் கால் கண் அந்த மாதிரி ஏதோ ப்ர அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்ததுன்னா ஓகேவா, மைண்ட் வைஸ் டிப்ரெஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க, அதுவும் கிளியர் ஆக போகுது. ஓகேங்களா? நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அதெல்லாம் கொஞ்சம் கூடிய விரைவிலேயே வந்து சரியாக சான்சஸ் இருக்குது. ஃபர்தராக ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க, ஏஞ்சல்ஸோட பிளெஸிங்ஸ் கைடன்ஸ் பார்க்கலாம். டாரூட்டில் பார்த்துட்டோம், தொடர்ந்து அவங்களோட கைடன்ஸ் நம்ம வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Big happy changes, super. ஓகேயா? உங்களோட குட் கர்மாக்கான அந்த பலன் உங்களுக்கு இருக்குது. அப்புறம் என்ன கொடுக்குறாங்க? Ask for help from others. Okay, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சிலர் வந்து ரொம்ப வந்து நீங்களே நீங்கள் வந்து எல்லா வேலையுமே உங்களை தவிர உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த மாதிரி வேணாம். நீங்கள் வந்து ஹெல்ப் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுறதுக்கான பீப்புள்ஸ் இருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க? Don't stop. Okay, actually நீங்கள் ஒரு சிலர் நான் சொன்னேன் இல்லைங்களா, பழைய விஷயங்கள் நீங்கள் நினச்சிக்கிட்டு எதையுமே வந்து கன்சிடர் பண்ணாமல் அப்படியே வந்து இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அதனால் அந்த மாதிரி நீங்கள் தாட் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் முயற்சியை வந்து எடுங்க அப்படின்றாங்க. ஓகேவா?
ஒரு சிலர் காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் ஆகுங்க, let go பண்ணுங்க. ஏதாவது பழைய விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்களை let go பண்ணுங்கள், ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள். வித்தின் ஃபியூ வீக்ஸ், ஃபியூ மந்த்தில் வந்து உங்களுக்கு ஒரு குட் நல்ல ஒரு இது மா இந்த செலிப்ரேஷன்ஸ் காமிச்சது இல்லையா உங்களுக்கு மேரேஜ், அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதுக்கான கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ ரொமான்ஸ் இது வந்து வந்துடுச்சுனாலே உங்களுக்கு லைஃப், அதாவது உங்களுக்கு உறவுகள் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது ஃபேமிலியில் ஏதாவது போயிட்டு இருந்தாலும், இப்போ ஒரு குடும்பத்தில் ஏதாவது ம கணவன் மனைவிக்குள்ளே, இல்லைன்னா குழந்தைங்க அம்மா அப்பாக்குள்ளே அந்த மாதிரி ஏதாவது சண்டைகள் ஏதாவது இருந்தால் கூட எல்லாமே சரியாகக்கூடிய டைம் தான். ஓகேங்களா? ஸோ பர்ஃபெக்ட் டைமிங் பாருங்கள். அடுத்தது பர் பர்ஃபெக்ட் டைமிங் உங்களுக்கு வந்து சை அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கான அந்த விஷயங்களை கவனிக்கணும்னு சொல்கிறாங்க. Look for a sign. ஏன்னா நீங்கள் சில பேர் வந்து அப்படியே வேறு எந்த பழைய விஷயங்களே நினைக்காதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் கவனிக்கணும். உங்க உங்களுக்கு வந்து புதிய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா பிஸ்னஸ்க்காக சரி, ஜாப்க்காகவும் சரி, ஏதாவது ஒரு இன்டர்வியூ வருது, ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆஃபர் வருது, ப்ரப்போசல் வருதுன்னா நீங்கள் அதை அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபேவர் பண்ணக்கூடிய பர்சன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வருவாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு மற்றவங்களோட சப்போர்ட் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது. ஓகேங்களா? சில பேருக்கு சொத்துக்கள் வரணும், அதில் ஏதாவது ஒரு தடைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கும். ஒரு சிலருக்கு நான் சொன்ன மாதிரி அந்த டெவில் எனர்ஜி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் கிளியர் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமே ஒரு சிலருக்கு இதெல்லாம் சரியாகும். மேக்ஸிமம் இந்த கா இன்னைக்கு இந்த ரீடிங் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு நல்ல குட் பிளெஸ்ஸிங்ஸ். ஓகேங்களா? இது வந்து குட் கர்மாவுக்கான நேரம் அப்படின்னு சொல்லிட்டார். ஜஸ்டிஸ் வந்திருக்காரு, குட் கர்மா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் அதனால என்ன பண்ணணும்னா, குட் கர்மா வந்துருச்சுன்றனால நமக்கு வந்து அது ப்ளஸ்ஸாக நினைக்கணுமே தவிர மைனஸாக நினை என்னென்னா நீங்கள் தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயங்கள்லாம் செய்யுங்க. தொடர்ந்து நல்ல விஷயங்களே பேசுங்க, பாசிட்டிவாக இருங்க. அந்த முயற்சியிலேருந்து கைவிடாமல் நீங்கள் நீங்கள் அந்த முயற்சியை வந்து தொடர்ந்து செய்யுங்க. ஓகேங்களா? உங்களுக்கான நியூ ஆஃபர் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஃபைனான்ஷியல் சப்போர்ட் எல்லாமே இருக்குது. நியூ லைஃப், நியூ பிகினிங்ஸ் வேணுன்றவங்களுக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட்டில் கொடுங்க. கமெண்ட்டில் உங்களோட நம்மளோட யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமாருக்கு thank பண்ணுங்கள், மறக்காமல் thank பண்ணுங்கள்.
ஏன்னா இந்த கார்ட்லேயே எனக்கு ஒரு கார்டு வந்துச்சு, கிராட்டிடியூட் பண்ணலை நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் இப்போ அகைன் நான் அதை வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். நன்றி உணர்வோடு இருங்க, எல்லாத்துக்கும் ஒரு thank பண்ணுங்கள். எது கிடைச்சாலும் லைஃப்பில் வந்து ஒரு சின்ன சின்ன ஹாப்பினஸ் உங்களை சுற்றி நடக்குதுனாலும் அதை கவனிங்க. அதுதான் லுக் ஃபார் எ சைன் சொல்லிட்டு இன்னொரு கார்டில் வந்துச்சு. அது வந்து நீங்கள் உங் உங்களுக்கான நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அதை டெவலப் பண்ணும்போது அந்த பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு க டக்குன்னு கண்ணில் மாட்டும். ஓகேங்களா? அப்போ உடனே நீங்கள் அதை வந்து கேப்சர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். நான் நிறைய பேருக்கு நான் வந்து கைட் பண்ணுறது, எனக்கு வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து டக்குன்னு நடக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக அதை கவனிங்க. ஓகே, அப்புறம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபே ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த டெசிஷன் மேக்கிங்லலாம் ஒரு கன்ஃபியூஷன், அடுத்த லெவல் போக முடியல, ஒரு மைண்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும், இல்லை உடல் ரீதியான ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தொடர்ந்து ஹீலிங் ஏதாவது தேவைப்படுது, இல்லை இன்னும் ஃபர்தர் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பரில் அந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி பர்சனல் ரீடிங் அண்ட் ஹீலிங் எடுத்துக்கோங்க. Okay friends, all the best, God bless you.